Hello guys, welcome to my channel. Today என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க guys, வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நம்ம ஒரு கப் மீல் மேக்கர் டுடே எடுத்திருக்கோம். இப்போ நம்ம எடுத்திருக்க ஒரு கப் மீன் மேக்கரில் ஹாட் வாட்டர் நம்ம ஊற்றிக்கலாம். ஹாட் வாட்டர் ஊற்றினதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் நான் அது வந்து நல்லா ஊறி உள்ற வாட்டர் போய் நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி ஆகணும். அது வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா ஃபஸ்ட் நம்ம எடுக்கிறப்ப அது கட்டியாக இருக்கும். அதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் லேட்டாக எடுத்தோம்னா நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி நல்லா ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி மீல் மேக்கர் சாப்பிட்ற அளவுக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ணலாம், மசாலா போட்டு கலக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், நம்ம அதுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கோம் மசாலா வந்து கலக்கிறதுக்காக. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் கடல மாவு ஒரு கப் எடுத்திருக்கோம். ஒரு கப்புக்கும் நீங்கள் பாதி எடுத்துக்கிட்டாலே போதும். அப்புறமா அரிசி மாவு ஒரு கரண்டி நான் இன்றைக்கி போட்டிருக்கேன். அப்புறம் மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்றது போட்டுக்கலாம். நாங்கள் இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கோம். பாருங்கள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டோம். அதுக்கப்புறம் மஞ்சள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டாச்சு. அப்புறம் கரம் மசாலா அது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம உப்பும் தேவையான அளவு போட்டாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம இது கூட நம்ம தண்ணி ஊற்றி இது பண்ணி வச்சுருந்தோம்ல வேக வச்சு, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அதையும் நம்ம இது கூட சேர்த்து இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலாலாம் நல்லா பர மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டயத்தில் நம்ம இது கூட வாட்டரும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நான் வாட்டர் ஆட் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், நம்ம வாட்டரும் ஆட் பண்ணி அதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இந்த அளவுக்கு நீங்களும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அப்போ தான் நல்லா மசாலா வந்து உள்ளே போய் நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம ஒன் ஹவர் நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். அப்போ தான் மசாலாலாம் நல்லா உள்ளே போய் டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பேன் அடுப்பில் எடுத்து வச்சுட்டு அந்த ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஒரு மீன் மேக்கராக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை நீங்கள் டீப் ஃப்ரை பண்ண முடியுமா டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நார்மல் ஃப்ரை தான் பண்ணியிருக்கேன். ரொம்ப டீப் ஃப்ரைலாம் நான் பண்ணலை. இப்போ இந்த மாதிரி போட்டு நம்ம அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு உங்களுக்கு கலர் வந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவு தான் உங்களுக்கு கலர் வரணும். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாலே டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இதுவுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது நம்ம ஒயிட் ரைஸ் அண்டு சாதாரணமாகவும் சாப்பிட்லாம். இதோட டேஸ்ட் எப்படி சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஓகே காய்ஸ், இதை வந்து கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Must try. இப்போ வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. ஸோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் மெசேஜ் வரும். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு பேட்சாக போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதையும் பொரிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம் வாங்க.
ஓகே காய்ஸ், இப்போ நம்ம செகண்ட் பேட்ச் பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ நமக்கு சுவையான மீல் மேக்கர் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.